இங்கே பாருங்க. இந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது கோண்டாவில் பலாலி ரோட்டில் இருக்கிற பவிசாறு பூங்கனிச்சோலைன்றதுக்கு வந்திருக்கிறோம். பிரம்மாண்டமான பயந்தர மரங்கள், மற்றது மூலிகை செடிகள், அழகு தாவரங்கள் எல்லாமே இருக்குது இங்கே. இப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து அதிபரை பேட்டி காண போகிறோம். இது முதலும் நாங்கள் வந்திருந்த நாங்கள் இப்போ 2024 வந்திருக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரி வாங்கோ, வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
311 பலாலி வீதி கோண்டாவில் சந்தையில் அமைந்து காணப்படுகின்றது.
இப்போ கடைசியாக கஜு கண்டு பண்ணியாச்சு. பாருங்க பூத்துருக்கு, தெரியுது. ஃபோக்கஸ் பண்ணுங்க மெதுவாக மெது முன்னான மெதுவா.
வணக்கம். அகரன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எமது பவிசாறு பூங்கனிச்சோலையானது கூட்டு குடும்பமாக நடத்தப்படுகின்ற ஒரு கூட்டு பண்ணையாக காணப்படுகின்றது. இன்றைக்கு 25 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பண்ணையானது வாடிக்கையாளரின் ஏகோபித்த ஆதரவின் காரணமாக நாங்கள் மிகவும் பிரமாண்டமான அளவில் வளர்ந்து நிற்பதற்கு எங்களுடைய வாடிக்கையாளர்களே காரணம் என கூறிக்கொள்ள நான் விரும்புகின்றேன். இயற்கை முறையிலே பயிர்களை உற்பத்தி செய்து இயற்கையோடு மனிதனை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற பேரவாவோடு ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனமாகவே இந்த நிறுவனமானது காணப்படுகின்றது. பாரிய அளவு லாபத்தினை நோக்கமாக கொண்டதாக இந்த நிறுவனம் காணப்படாவிட்டாலும் சிறிய அளவு லாபத்துடன் மக்கள் அனைவரும் இந்த நாட்டிலே தற்சார்பு பொருளாதாரத்தில் ஓர் உன்னதமான நிலையினை அடைந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை தாங்களே உற்பத்தி செய்கின்ற அளவில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்காக அமைந்து காணப்படுகின்றது. இந்த நிறுவனத்தினுடைய பணியும் அதாகவே காணப்படுகின்றது. இது இப்போது நாங்கள் இந்த வாடிக்கையாளர்களது தேவைகளை கருத்திலே கொண்டு சிலர் சிறிய அளவிலான மாங்கண்டை கேட்கின்றார்கள், சிலர் பெரிய அளவிலாக வளர்ந்த மாங்கண்டனை கேட்கின்றார்கள்.
ம்
அந்த வகையிலே தற்போது நாங்கள் பெரிய அளவிலான மாங்கன்றுகளை உற்பத்தி செய்வதற்கு ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களிடம் 1000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாய் வரையிலான பணத்தொகைக்கு ஏற்ற வகையிலே மாங்கன்றுகள் பல்வேறுபட்ட உயரங்களில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
ஆ ஒவ்வொரு இனமும் இருக்குது தானே? என்னென்ன வகை வச்சுருக்கிறீங்க?
எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட 10 இனத்துக்கு மேற்பட்ட இனங்கள் காணப்படுகின்றன. இந்த பெரிய கன்றுகளை பார்த்தீங்கன்னா பூக்கள் காய்களோடையே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காய்கள் வர துவங்கிட்டது,
ஆ ஆ ஆமாம்.
பூக்கிறதும் ஆரம்பித்திருக்கின்றது. இதே போல் நாங்கள் பிளாக்கண்டுகள் கூட அவ்வாறான பெரிய இனங்களும் வைத்திருக்கின்றோம்.
பிளாக்கண்டையில் எவ்வளோ காசு போகுது?
பிளாக்கண்டெல்லாம் பெரிய கண்டுகள் 12,000 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதுகள் ஒட்டு ரகமாக காணப்படுகின்றது.
ஆ ஆ
மிகவும் இனிப்பு சுவை கொண்டது. செம்பக வர்க்கம் என்கின்ற இனத்தை சேர்ந்ததாக இது காணப்படுகின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் காய் வர துவங்குது.
இங்கே பாருங்க, இந்த சின்ன மரத்துலேயே காய் வந்துடுச்சு. சின்ன மரமாண்டு ஒரு 3 அடி 4 அடி வருது.
ஓ, இதுகள் நாங்கள் அந்த மக்கள் தற்போது இன்றைக்கு நட்டால் நாளை காய்க்கணும் என்றதை எதிர்பார்க்கின்றார்கள். தற்போது உள்ள சமுதாயம் அதை எதிர்பார்ப்பதால் அவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் இவ்வாறான பெரிய மரங்களை உற்பத்தி செய்கிறதுக்கு நாங்கள் இப்போ ஆரம்பித்திருக்கின்றோம்.
இப்போ நாங்கள் முந்தி வந்து இந்த உதவிகள் செய்ய நிறைய உங்கள்கிட்ட கேட்டு அப்படியே நேரடியாக நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி விடுற நீங்கள் என்ன
ஓம் ஆமாம் ஆமாம்.
மரங்கள் இந்த பள்ளிக்கூடங்களை வழங்க டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி விடுறது. பாரு, மிஞ்சியில் கமுவால் இருக்குது போல இருக்கு. கமுவான் கண்டுகள் எவ்வளோ வரும்?
கமங்கன்று நாங்கள் துவையா எடுக்கிறார்களுக்கு 50 ரூபாய்க்கு கொடுக்குறது.
குறையாது தானே. அங்கே தென்னை நாட்டு போட்டிருக்கு.
தென்னை நாட்டு நாங்கள் இப்போது போட்டிருக்கின்றோம். தற்போதைய இன்றைய காலநிலையில் இந்த தென்னைக்கு வருகின்ற வெண்ணி பிரச்சனை வந்து மிகவும் ஒரு பாரிய அளவு சிக்கல்களை ஏற்படுத்தி தேங்காய் வருங்காலங்களில் 1000 ரூபாய் கூட கிடைக்காத சந்தர்ப்பம் வரும் என கூறுகின்றார்கள்.
ம்.
அது எங்களுடைய கண்கூடாகவே காணக்கூடியதாக இருக்கின்றது. பிடிக்கின்ற குறும்பைகள் எல்லாம் உளுந்து கொட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தேங்காய் முத்துறதுக்கும் மிக நீண்ட காலம் எடுக்கின்றது. இந்த தென்னைகள் இனி வருங்காலங்களில் என்ன மாதிரி முடிக்க போதோ தெரியல. நாங்கள் நாட்டுகள் போட்டு தற்போது உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம்.
இப்போ தென்னை பார்க்க போனால் 40 ரூபாயில இருந்தது இப்போ 80 ரூபா 100 ரூபாய்க்கு வந்துடுச்சு கிலோ கணக்கா.
ஓ, இப்போ கிலோ கணக்கில் விற்கிற அளவுக்கு வந்து மரணாமடத்துல எல்லாம் கிலோ கணக்கில் விற்கின்றார்கள். சும்மா நிலங்களை வைத்திருப்பவர்கள் ஒரு 10 தென்னம்பிள்ளையை வைத்தாலே அவர்களுடைய குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய அளவுக்கு வருகின்ற 3.5 வருடம் 4 வருடத்தில் தேங்காய் பயன்படக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ. இந்த மரத்தை பாருங்க.
இது ஈரப்பிலா, இதுகளும் நாங்கள் பெருசாக இருக்கிறார்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி பெரிய இனங்களாகவே உற்பத்தி செய்து வைத்திருங்க.
இந்த ஈரப்பெல்லாம் கண்டா எவ்வளோ வரும் கிட்டத்தட்ட?
இந்த அளவு கண்டுகள் 3500 ரூபாய் கொடுக்குறோம். இந்த பெரிய மாங்கன்றுகள் அநேகமாக பூக்கிற பருவத்தினை அடைந்ததாக இருக்கும். இந்த
பூ அடைச்சிருக்கு.
இது டொம்ஜேசி இனம். இது
ஆஹா. இங்கால என்ன செக்ஷன் இருக்குது?
இங்கால காட்டு மரங்கள் இருக்குது.
இது என்ன மரம்?
இது காட்டுத்தேக்கு, காட்டுத்தேக்கு இருக்குது. மற்றது கொன்றை மரம் இருக்குது. எங்கள்கிட்ட
ம்.
வீர மரம் இருக்குது, பாலை இருக்குது.
கோயில்கள் எல்லாம் வைப்பேன் என்ன இதெல்லாம்.
ஓ, வீர பாலை, இது சமண்டலை, சமண்டலை.
இது என்ன மரம்? இந்த இலையோட இருக்கிறது.
மற்றது இது காயான்னு சொல்கிறது.
இப்போ இது எவ்வளவு தென்னை இந்த அளத்துக்கு எவ்வளவு கொடுக்குற நீங்கள்?
இது 400 ரூபாய் கொடுக்குறோம். இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பெரிய தேங்காய் வரக்கூடியது.
ம்.
நாற்றுகள் வந்து உரிய முறையில் வளர்க்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா வீரியமான இனங்களை தெரிஞ்சு நாங்கள் போட்டு வைத்திருக்கிறோம்.
ம்.
நல்ல பெரிய தேங்காயை தரக்கூடியதாக இருக்கு.
அங்கெல்லாம் செவ்வளனி இருக்குது. அதுவும்
அது செவுளணி.
இனம் மண்டி இருக்குது ஏதாவது?
ஓ, இது வந்து குறுகிய காலத்தில் காய்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது மிகவும் தட்டுப்பாடாக இருக்கிறது. செவுளணி உற்பத்தி வந்து சரியான தேங்காயே 250 ரூபா விற்கிற செவுளணி வந்து 250 ரூபா விற்கிறதால 4-5 செவுளணிக்கு ஒரு கண்டு தான் முளைக்கும்.
250 ரூபா.
அவ்வளவுமே முளைக்காது. செவுளணி முளைதிறன் வந்து மிகவும் குறைவாக காணப்படும்.
ஆ
அதால் எங்களுக்கு ஒரு செவுளணியை உற்பத்தி செய்கிறதுக்கண்டா 1000 1200 ரூபா முடியுது.
சரி,
ஆனால் நாங்கள் இந்த மக்களுக்கு இல்லையண்டா கொடுக்கணுமென்றக்காக வேண்டி இதை உற்பத்தி செய்து வச்சிருக்கிறோம். 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
500 ரூபா செவலனி.
ஓ,
சொல்லுங்க.
ஆலயத்துக்குரிய மரங்களாக வில்வ மரம் இருக்குது. அதே மாதிரி கொன்றை இருக்குது, செம்பக மரம் இருக்குது. அந்த இருக்கிறது தான் செம்பக பூ மரம்ன்றது.
ஆ கோயிலுக்காக.
கோயில்களுக்கும் நல்லா கோயில்களுக்கு நடுறது. அது சப்பு மெல்லன்னு சொல்கிறது. அதெல்லாம் சாம்பிராணி குச்சி, சப்பு மெல்லன்று வருகின்ற ஒரு சாம்பிராணி குச்சி, அது எந்த பூக்கள்ல இருந்து எடுக்கிறது.
ஆ ஆ இதில் புளி இருக்கு. நாங்கள் போன முறை வரைக்கும் தாய்லாந்து. ஆ
ஓ, இது தாய்லாந்து புளியாக காணப்படுகிறது. இதில் வருஷம் 365 நாளும் நீங்கள் புளியே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் சுவை கொண்ட ஒரு புளியாகவும் நிறைய காய்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் காணப்படும். விரைவாகவும் காய்க்கும், கட்டையிலேயே காய்க்கும்.
ம்
இதில் ஒட்டு ரகங்களாக எங்கிட்ட கண்டுகள் இருக்குது. இந்த இருக்குது கண்டுகள்.
ஆ புளி.
ஓ, இதை ஒட்டி வச்சிருக்கிறோம். பெரிய கண்டுகளாக இருக்குது. இதுகளெல்லாம் 4500 ரூபாய் கொடுக்குறோம். நல்ல பெரிய கண்டாக இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ காலத்தில் காய்க்கும்? முத்தல் மரம் தானே என்ன காய்க்கும்?
இதெல்லாம் எப்படியும் ஒரு வருஷத்தில் காய்ச்சிடும். நிலத்தில் வச்சிருந்தீங்க வேண்டாம், ஒரு வருஷத்தில் காய்க்கும். அதே மாதிரி இந்த இந்தியன் மாதுளை, ரெட் ஏஞ்சல் என்று சொல்கிற இந்தியன் மாதுளை, வெளிப்பக்கம் சிகப்பு உள்பக்கம் எல்லாம் சிகப்பாக வர்ற மாதுளங்கன்று இருக்குது.
ஓ ஓ ஆமாம்.
அதில் பெரிய கண்டுகளாக இருக்கிறார்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவிலும் எங்களுக்கு இருக்குது. அப்படி பெரிய கண்டுகள்ண்டா 12,000 ரூபா வரும்.
ம்
காயலோடு எடுக்கலாம். இது பார்த்தீங்களா, மாங்காய் பேக்லேயே காய்ச்சிருக்காங்க.
ஓ ஓ இங்கே பாருங்க, மாங்காய் வந்து அப்படியே பேக்லேயே காய்ச்சிருக்குது.
என்று சொல்கிற இந்தியன் முருங்கையாக காணப்படுகிறது. கல்சிய சத்து மிகவும் கூடிய கண்டாக இது காணப்படும். இது நாங்கள் இலைக்கும் பயன்படுத்தலாம், காய்க்காகவும் பயன்படுத்தலாம்.
ஆ ஆ
அதிக அளவிலான காய்களை கொண்டதாக காணப்படும். இது ஒரு 3 அடி வளர்ந்தவுடன் நாங்கள் குருத்துகளை நுள்ளி விடுறதன் மூலம் மிகவும் கூடிய அளவு பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அகலம் பாட்டுக்கு. ஆ ஓ
நிறைய பழங்களோடு
வந்தோடனே சாப்பிட்டுட்டோம்.
அது கருப்பாக இருந்ததுன்னா நல்ல இனிப்பு.
ஆ
இது மல்பரி ரகமாக காணப்படுகிறது. ஜாம் அதுகள் காய்ச்சுறதுக்கு மிகவும் சுவையான ஜாமினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸ்ட்ராபெரி மாதிரி இது அதே சுவையினை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இது ஆடு மாடுகளுக்குரிய தீவனமாகவும் இந்த குலைகளை பயன்படுத்தலாம். ஆடு மாட்டுக்கும் மிகச்சிறந்த தீவனமாக இந்த குலையானது காணப்படுகிறது.
இப்போ நாங்கள் வீட்டை வச்சா ஈஸியாக வளருமா?
ஓ, மிகவும் இலகுவாக வளரக்கூடியது, மிக வேகமாக சடைக்கக்கூடியது, இணல் தரக்கூடியது.
ம்
பழங்களுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம், பறவைகளுக்கும் உணவு ஆகுகின்றது. இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள மரமாக இது காணப்படும்.
இது விற்பனைக்கு இல்லை என்ன?
இது அன்னமுன்னா, அன்னமுன்னாவிலும் மரம் வச்சிருக்கிறோம்.
இது மரம் இருக்கும்.
இதில் 2 இனம் வச்சிருக்கோம். சிவப்பு கலரில் காய்க்கிறதும் இப்போ வச்சிருக்கிறோம்.
ஆ அதே மாதிரி கருப்பும் இருக்காங்க.
சிவப்பு அன்னமுன்னா.
இப்போ இங்கே பார்த்து நாங்கள்.
ஓ, நாங்கிட்ட சிவப்பும் பச்சையுமான மரங்கள் மரக்கன்றுகள் இருக்குது.
ஆ இந்த மரம் என்ன கிறிஸ்மஸ் சைப்ரஸ்
ஓ, இது சைப்ரஸ். நீங்கள் இந்த வீடுகளில் இடம் இல்லை என்று யோசிக்கிற ஆட்கள் இப்படி சாடிகளுக்கு வச்சே இந்த கத்தரிக்கைகளை வளர்க்கலாம். இந்த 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 காய்களோடு நீங்கள் பார்க்கலாம்.
காய்ச்சி இருந்தது. இங்கே பாருங்க.
இது இடம் இல்லைன்னா 5 கண்டு வச்சிங்களா உங்களுக்கு வீட்டை கத்தரிக்காய் வேண்டவே தேவையில்லை. இதை நீங்கள் பயன்படுத்துகிறனூடாக பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம். இது என்ன இது?
இது ஒரு அலங்கார தாவரம்.
வடிவா ரெண்டு கலர் மேலே இருக்கு. பூ வந்து ஒரு கலர், பழம் வந்து ஒரு கலர்.
இது இந்த வீதிகளில் நடுறாக்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி வச்சிருக்கிறோம். மகிழ மரம், அதே மாதிரி இலுப்பை இருக்குது, புங்க மரம் இருக்குது, மற்றது புளிய மரம் இருக்குது.
இதெல்லாம் தனித்தனியாக ஒரு செக்ஷனாக வச்சிருக்கிறீங்க. ஏன்னா காட்டு கூப்பிட்டு காட்டுறதுக்கு ஈஸி.
செக்ஷனாக வச்சிருக்கோம். ஓ ஆமாம், இது மருதங்கண்டு வச்சிருக்கிறோம்.
ஆ
நாங்கள் இப்போது வந்து பெரிய பேக்குகளில் இதை பெரிய கண்டுகளாக வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏனென்றால் வந்து கேட்கிறார்கள் பெரிய கண்டுகள் வேணுமென்று. வருகின்ற ஆண்டுகளிலிருந்து இதெல்லாமே பெரிய கண்டுகளாக அந்த அதில் வச்சிருக்கிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா தெரியும், பேக்குகளில் பெரிய பேக்குகளில் மாற்றி வச்சிருக்கிறோம்.
ம்
இனி நாங்கள் பெரிய கண்டுகளாக கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இது எல்லாமே ஒட்டு ரகங்கள்,
இங்கே பாருங்க, இதில் ஒட்டு
ஒட்டி விவசாய திணைக்களத்தால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட மாங்கன்றுகளாக காணப்படும்.
அந்த இனம் என்ன?
ஓ, என்ன இனம் என்றும் அத்தாட்சிப்படுத்துவாங்க. இதுதான் அந்த சிவப்பு மாதுளையில் இந்த பூக்கத்து வாங்கிட்டு காயை பார்க்கலாம். நீங்கள் இந்த சிவப்பு கலரில் காய்.
இங்கே பாருங்க, காய் மங்கால கிடக்கு.
ஓ, இந்த சிவப்பு கலரில் காய்க்கும்.
இங்கே பாருங்க, உள்ள உடைச்சாலும் அந்த கோதுலேருந்து எல்லாமே.
உள்ளுக்கு எல்லாமே சிவப்பாகவே இருக்கும் இந்த மாதுளை.
ம்.
மற்ற சிறிய அளவிலேயே காய்க்கக்கூடிய தோடை இனங்கள் இருக்குது.
ஓ
இந்த தேசி கூட சின்னலே காய்க்கக்கூடியது. அந்த பார்த்தீங்கன்னா காய் வந்திருக்கு, அந்த இருக்கு காய் அந்த சாட்.
ஆ இவங்க இந்த சின்ன தேசி சின்னல்லே காய்ச்சிருக்கு. நாங்கள் ஒரு தேசி கண்டு தான் போனோம். இன்றைக்கே தேசி கொண்டு பண்ணால் 60 ரூபா சந்தைக்கு போய் வேண்டாம்.
ஓ, இந்த தேசி ஓ கிலோ 60 ரூபா விற்றது இப்போ 2 மாதத்துக்கு முதல்.
ஆ திடீரென கூறி இருக்கு.
தற்போது கிலோ 800 ரூபாய்க்கிட்ட விற்கிறார்கள் என்று.
இங்கே ஜம்பு வளர்க்காகமா நாங்கள் போன முறை வரைக்கும்
ஓ ஓமோ
எப்படி இதை மேனேஜ் பண்ணுறீங்க இப்போ? என்னென்னா இப்போ நாங்களே ஒரு வேலையை செய்கிறது சரியான கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் அதிபர் தொழிலையும் பார்த்துட்டு ஸ்கூலுக்கும் போய் கொண்டு பெரிய ப்ரெஷரும் இருக்கு.
ஓ இதை நாங்கள் கூட்டு குடும்பமாக செய்வதனால் எல்லோரும் உதவி இருக்கிறபடியால் கொஞ்சம் செய்யக்கூடியதாக இருக்குது. அது மட்டுமின்றி உண்மையிலேயே ஒரு தொழிலில் நாங்கள் வைத்திருக்கின்ற விசுவாசம், அதன் மீது செலுத்துகின்ற அன்பு, அதன் மீது உள்ள அக்கறை என்பது இருக்கின்ற போது எந்த வேலையுமே பெரிதாக தெரியாது.
ஆ சரி, அங்கே டியூட்டி மாதிரி. இதில் வந்து பலா இது பப்பாசி நின்றது ஒரு கரையில் நீங்கள் அதை பற்றி விளங்கப்படுத்துறீங்க.
ஓம் ஆமாம்.
கூட தென்னைகள் கூட இருக்கு என்ன கமுகு.
தென்னைகள் தான் எங்கள் மிக வேகமாகவும் அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகின்ற ஒரு இனமாகவும் தென்னை காணப்படுது.
இப்போ குறுகிய காலத்தில் காய்க்கிறது வந்து அது என்ன மரபணு மாற்றப்பட்டதோ அல்லது அது பிரச்சனை இல்லையா அதில்?
இரண்டு இனங்களை சேர்த்து உருவாக்குகின்ற இனங்களாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் அதை பராமரிப்பு உரிய முறையில் பராமரித்தால் தான் அதிலிருந்து பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆ
அதைவிட நாங்கள் எங்களுடைய உள்ளூர் இனங்களை வைக்கின்ற போது மிக அதிக அளவிலான பயனை பெறக்கூடியதாகவும் இருக்கும்.
ம்
அது மட்டுமன்றி நீண்ட காலமும் இருக்கும். பராமரிப்பும் வந்து எங்களுடைய பராமரிப்புக்கு ஏற்ற மாதிரி வளரக்கூடியதாக இருக்கும்.
ஆ
நாங்கள் ஹைபிரிட்டுக்கு போய் கொண்டிருக்கின்ற போது பராமரிப்புகள் கூட இந்த பிராய்லர் கோழிக்கும் ஊர் கோழிக்கும் மாதிரி தான் அந்த வித்தியாசம் இருக்கு.
பராமரிப்பு.
இது பார்த்தீங்கன்னா கிலோ கொய்யா.
இப்போ கிலோ கொய்யா பார்க்க போகிறோம்.
ஓ,
இப்போ சின்ன காய்க்குது.
இப்பான் காய் பிடிச்சிருக்குது. மிகவும் அதிக அளவு காய்களை கொண்டதாக இருக்கும். இது 1 கிலோ வரையில் காய்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ ஆ
இப்படியே வந்தீங்கன்னா கஜு காய்க்கிறத பார்க்கலாம்.
ஆ இங்கே வச்சு காய்க்குது வாஜு.
கஜு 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 பிடிங்கியும் சாப்பிட்டுட்டா.
ஆ பெரிய மரமாக இருக்கு.
ஓ,
இது லைன் என்ன மரம்?
இது ஸ்டாஃப் அதுலேயும் பழம் இருக்கு.
ஸ்டார் ஃப்ரூட்.
அதை மடுங்கோ, கஜுவே மடுங்கோ.
ஆ காய்ச்சிருக்கு என்ன? இங்கே பாருங்க, நிறைய காய்ச்சிருக்கு அங்காலையெல்லாம். மேலே இருக்குது பழங்கள். இந்த
இது மஞ்சள் நிறத்தினை கொண்டதாகவும் பெரிய அளவிலான கஜு விதையினை கொண்டதாகவும் மஞ்சள் நிற பழமும் பெருசாக இருக்கும்.
ஆ
நல்ல இனிப்பு சுவை கொண்டதாக காணப்படுகின்ற இனமான
ரெண்டா இங்கே பாருங்க, இந்த காய் கஜு காய் இங்கே விரலோட போட்டு பாருங்க, இதில் பெருசாக இருக்குண்டு. இதுக்குள்ளே தான் பெறும், இருந்தாலும் இன்னும் முத்த கிடக்க நான்.
முத்த கிடக்கும். இது நல்ல பெரிய இனங்களை வர ஒரு இந்தியன் இனம் வந்து கண்டுகள் இருக்குது.
ம் இது இருக்கு உங்கள்ட்ட விற்க?
1000 ரூபா வரும் இது கண்ட கண்டுகள்.
ஆ இது வச்சா வருமா? எத்தனை 100 கண்டு வச்சா 100 வருமா இல்லது?
ஓமம் நல்லா ஓமோமோ
ஆ முசுறு என்ன?
கவனமாக வாங்கோ. அந்த அதில் ஸ்டா காய்ச்சிருக்கு எடுக்கிறேன்.
இவங்க முசுறு வேலை.
இது நட்சத்திர பழம் அல்லது ஸ்டார் ஃப்ரூட் என்று சொல்கிறது.
இங்கே பாருங்க,
மிகவும் சுவையானதும் மருத்துவ குணம் கொண்டதாகவும் இந்த பழமானது காணப்படுகின்றது. இது ஒரு ஆஸ்திரேலிய இனமாக காணப்படுவதால் மிக குறுகிய உயரத்திலே காய்க்கக்கூடியதாகவும் மிகவும் இனிப்பு சுவை கொண்டதாகவும் இந்த இனமானது காணப்படும்.
இதெல்லாம் சோப்புல நீயும்
இது தென்னை.
சோப்பு மாதிரி இருக்கா? நான் அப்படி தென்னை தானே.
ம் ம் இது ஊர் நெல்லி.
ம் இதில் எல்லாம் கண்டுகள் இருக்குது உங்கள்ட்ட.
ஓமாம்.
பாருங்க, நிறைய குரோட்டன் வகைகள், அழகு தாவரங்கள் எல்லாமே இருக்குது.
இந்த பார்த்தீங்கன்னா கஜு கண்டுகள் இந்த பேக்லேயே பூத்தபடி நாங்கள் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்போ இப்படி வேணுன்னா காய்க்கு வேணா
கொட்டு கண்டு தானே வேகமாக காய்க்கக்கூடியதாக இருக்கும்.
கொண்டு வேண்டி கொண்டு போவோம். காஜி வேண்டி கொண்டு போவோம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்பாண்ட தோட்டத்தில் கொண்டு போய் வச்சுவிட வேண்டியா.
வாங்க ஜம்பு அல்லது போ.
வேண்டி கொண்டு போவோம், கொண்டு போகலாம் தானே. என்ன வரலையா? அங்கே இருக்குது. போன முறை வந்து வேண்டி சாப்பிட்டு நாங்கள்.
ஓ ஜம்பு இப்பான் சின்னனா காய் வருது. இன்னும் இது பெருக்கும். ஒரு ஆப்பிள் காய் அளவு வரும்.
நல்ல டேஸ்ட்.
ரோஸ் கலரில் ஆப்பிள் காய் அளவு வரக்கூடிய இனமா.
ரோஸா வருமே
ஓ
எங்களுக்கு. பிடுங்கி கொண்டு வர. பெருசு
திரும்ப பெருக்கும்.
இன்னொன்று பிடுங்கி சாப்பிடுங்க பாதித்தா. ம் இதுகள் எல்லாம் என்ன தாவரங்க இது?
இது ஊர் வேம்பு.
ஊர் பம்பு. அப்போ எல்லாமே இருக்குது இங்கே.
ஓமம் இது விளாத்தி வச்சிருக்கிறோம் விளாங்கண்டு.
இது ஸ்டார் ஃப்ரூட்டோ? பெருசு என்ன இது ஸ்டார் ஃப்ரூட்டு அளவை பாருங்க.
சாப்பிட்ட பாருங்க.
கையோட வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு விளங்கும். பாம் ரைஸ் இருக்கு.
இது துவரம் பருப்பு மரம்.
நாங்கள் பார்க்க போகிற துவரம் பருப்பு.
ஓ இது நீங்கள் வீட்டில் வச்சிங்களா இந்த பருப்பு எடுத்து நீங்கள் சமையலுக்கும் பயன்படுத்தலாம். ஆடு மாட்டுக்குரிய தீவனமாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்தவித மருந்துமே இல்லாமல் இதில் இருந்து துவரம் பருப்பை எடுத்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பூத்துற பருவத்துக்கு வந்திருக்கு.
பச்சை கலரு அதோட.
ஓ பச்சை கலர், உள்ளுக்கு மஞ்சளாக இருக்குங்க இந்த பழத்துக்குள்ள.
இதெல்லாம் கஜுவை வேண்டி கொண்டு போக மாட்டேங்க ஞாபகமாக. இது ஈரப்பலா சின்ன கண்டுகளாம், பெரிய கண்டு அங்கே முதல் பார்த்து நாங்கள். இந்த பசலையில எல்லாம் செய்கிறீங்க தானே என்ன?
ஓம் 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 இயற்கை உரம் மண் கலவை எல்லாம் செய்து கொடுக்குறது இருக்குது.
ஆக்கள் வந்தாலும் அப்படி எடுத்து கொடுக்குறேன் நீங்கள்.
ஓ ஓமாம்.
அதை விட நாங்கள் கூடுதலாக அந்த அழகு தாவரங்களை பற்றி கதை கேட்கல, அது உங்களுக்கு விளங்கும் தானே. மற்ற முக்கிய பயன்தரு மரங்களை தான் பார்த்து நாங்கள்.
இதில் ரம்புட்டான் வந்து பெரிய இனங்களாக வச்சிருக்கிறோம், பெரிய கண்டுகளாக.
இப்போ இங்கே வளருமா?
ஓமோ கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்குள்ள வைக்கணும், காய்க்கும்.
காய்க்கும் இங்கே ரம்புட்டான். எங்க
மரக்கறி விதைகள் இருக்கின்றது.
இது என்னது? எல்லாமே இருக்குது. எது இல்லை?
அநேகமான உள்ளூர் இனங்கள் தான் பெரும்பாலுமான காணப்படுது.
இதை வச்சிருக்கிறீங்களோ முருங்கு?
இப்போ உற்பத்தி செய்கிறதுக்காக வேண்டி வச்சிருக்கிறோம். இது தவசி முருங்கன்னு சொல்கிறது.
இது என்ன? இது துளசியோ?
மாட்டு இது திருநீட்டு பச்சை. இது மாட்டுக்கு போடுற புல்லு.
மூங்கில் இருக்கு உங்கள்ட்ட.
மூங்கில் இப்போதைக்கு இல்லை.
ஏன்னா நாங்கள் முதல்ல வேறு இடத்த போனாங்க, அங்கே குட்டி குட்டி ஒரு நூல் நூல் மாதிரி இருக்கும் மூங்கில். பார்க்க ஆசையாக இருக்கும், புல்லு மாதிரி இருக்கும்.
இது நாங்கள் இந்த இயற்கை உரங்கள் வந்து கலந்து கொடுக்கறதாக காணப்படுது. இதில் நாங்கள் கலக்கேக்க வந்து உமிச்சாம்பல் பிரதானமாக கலப்போம். அடுத்தது மாட்டெரு கலப்பம், மற்றது ஆட்டெரு, கோழியெரு, பயோகேஸ்லேருந்து வருகின்ற கழிவுகள் போன்ற எல்லாவற்றையும் கலந்து நாங்கள் இப்போ இந்த மண்ணோட செம்மண்ணோட கலந்து இப்படி இவ்வாறான மூடைகளில் கட்டி நாங்கள் ஆக்களுக்கு கொடுக்கறது வழக்கமாக வச்சிருக்கிறோம். மண் வளம் இல்லாதவர்கள் இதை பயன்படுத்துவதன் மூலம் அதிக அளவு பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது அவர்கள்.
இதெல்லாம் உங்களுக்கு உற்பத்திக்காண்டி நீங்களே
நாங்கள் போடுறது இப்படி தான் மண் கலவைகள் தயாரித்து போடுறது.
எங்கே இருக்குண்டா இந்த பாருங்க, பலாலி ரோட்டில் இங்கே கோண்டாவில் சந்தி இருக்குது, அங்கெல்லாம் டிப்போ சந்தி இருக்குது. அப்படியே வந்தோம்னா இந்த இந்த இதுக்குள்ள இறங்கி நீங்கள் போகணும். இப்படியே இதால் வந்தீங்கன்னா சரி அங்கே இருக்கு.
எங்களுடைய வாடிக்கையாளர்களினுடைய பேர் ஆதரவுடன் வளர்ந்திருக்கின்ற இந்த நிறுவனமானது வாடிக்கையாளர்கள் எனது வேண்டுகோளுக்கு அமைய நீங்கள் ஆர்டர் செய்கின்ற போது அதை உரிய நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் வாகன வசதி செய்து அனுப்பி வைக்கக்கூடிய வாரம் இருக்கும். நாளை கூட ஒரு ஆலயத்துக்கு அனுப்புவதற்காக ஆர்டர்கள் வந்திருக்கின்றது. நாங்கள் அதை அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, நாங்கள் இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆதரவு தாங்கோ. இந்த கோண்டாவில் சந்தி அடிக்கில் வந்து வேறு இடத்த நீங்கள் ஈஸியாக அறிஞ்சு கொள்ளலாம். சரி, நன்றி, வணக்கம்.